வணக்கம் நண்பர்களே. இசாரா செவ்வந்தி இலங்கையை சேர்ந்த பெண் பங்களாதேஷில் கைது செய்யப்பட்டு விமானத்தில் இலங்கைக்கு கொழும்புவிற்கு, இலங்கை தலைநகரான கொழும்புக்கு அழைத்து செல்லப்பட்டார். யார் இந்த இஷாரா செவ்வந்தி? ஒரு மாபெரும் தாதா கும்பலில் ஒரு பெண். இவர் செய் இவர் அந்த தாதா கும்பலுக்கு எப்படியெல்லாம் குற்ற செயல்கள் புரிவதற்கு உதவினார் என்பது தனி கதை, அது கே கேஸ் ஹிஸ்டரி அது. ஆனால் நான் இந்த பதிவில் கூற விரும்பிய ஒரே ஒரு விஷயம், இந்த இசாரா செவ்வந்தி என்ற இந்த பெண் கொழும்பு கொழும்பில் அமைந்திருக்கும் ஒரு நீதிமன்றத்தில் ஒரு தாதாவை கொண்டு போய் நிறுத்துகிறாங்க நீதிமன்றத்தில் ஒரு வழக்குக்காக. அவர் நீதிமன்ற கூண்டில் ஏறின கொஞ்ச நேரத்திலேயே அங்கே அந்த வழக்கறிஞர்கள் இதில் அமர்ந்திருந்த ஒருவர் துப்பாக்கியால் சுடுகிறார். அந்த குற்றவாளி இறந்து போகிறார். இவர் தப்பித்து விடுகிறார், சுட்டவர். இவரை கொழும்புக்குள்ளே முடக்கிட்டாங்க. ஆனால் அவரை விசாரிக்கும் போது தான் இந்த இசாரா செவ்வந்தி இவங்கெல்லாம் இருக்கிறாங்கன்றது தெரியுது பின்னணியில். துப்பாக்கி யார் கொடுத்தது, எப்படி கொண்டு வந்தாங்க, நீதிமன்றத்துக்குள்ளே எப்படி வந்துச்சு, இதெல்லாம் பார்த்துட்டு தான் அந்த அந்த விசாரணை இந்த இந்த பெண்ணை நோக்கி போகுது. ஆனால் இந்த பெண் இந்த குற்ற செயலில் ஈடுபட்ட பிறகு கடல் பரப்பு வழியாக இந்தியா வந்து இந்தியாவிலிருந்து நேபாளுக்கு போனதாக தான் வாக்குமூலம் கொடுத்துருக்கு. இந்த இடம்தான் நான் கவனித்து சொல்ல விரும்பும் இடம். இந்திய கடற்பரப்பு கடல் பரப்பு வழியாக ஒரு குற்றவாளி, சர்வதேச குற்றவாளி கடந்து செல்ல முடியும் என்றால் நாம் பாதுகாப்பு கேள்விக்குறியாகிறது. ரெண்டு நாட்டுடைய பாதுகாப்பும், இலங்கையினுடைய கடல் பாதுகாப்பும் மிகப்பெரிய கேள்விக்குறியாகிறது. நமது கடல் பாதுகாப்பும் இங்கே இந்திய கடலோர காவல்படை இருக்கிறது, இந்திய கடற்படை இருக்கிறது. இத்தனையும் இருந்தும் ஒரு கடற்பரப்பை ஒரு சர்வதேச குற்றவாளி எளிமையாக கடந்து வட வர முடியும் என்றால் அது சற்று நாம் வியப்புடனும் இன்னும் கொஞ்சம் அச்சத்துடனும் பார்க்க வேண்டிய விஷயமாகத்தான் நான் காண்கிறேன். காரணம், இந்திய கடற்படை அத்தனை வலிமையானது. இந்தியாவை சுற்றி இருக்கும் மூன்று எல்லைகளும் கடல், கிழக்கு, மேற்கு, தெற்கு மூன்றும் கடல் பகுதி எனும் பொழுது மற்ற படைகளை விட கடல் கடற்படை எத்தனை வலிமையாக இருக்க வேண்டும், எத்தனை வலிமையாக இருக்கும் என்பதை நான் அறிவேன். சொந்தமாகவே எனக்கு தெரியும். அப்படி சக்தி வாய்ந்த கடற்படை, கடலோர காவல் படை இவ்வளோ இருந்தும் ஒரு குற்றவாளி எப்படி இங்கிருந்து நம் நாட்டின் வழியாக பங்களாதேஷுக்கு சென்றார்? அங்கிருந்து அவர் ஐரோப்பியாவுக்கு ஐரோ ஐரோப்பாவுக்கோ எங்கே ஐரோப்பிய நாடுகளுக்கோ ஆப்பிரிக்காவுக்கோ போக வேண்டியவங்க. ஆனால் இடையில ஸ்ரீலங்கன் போலீஸ் முழிச்சு பிடிச்சிருச்சு. ஸோ இசாரா செவ்வந்தி நம் தேசிய பாதுகாப்புக்கு ஒரு அச்சுறுத்தல் விடுத்திருக்கிறார். கவனம். தொடர்ந்து பேசுவோம். சேனல் Subscribe பண்ணுங்கள்.